இந்த இப்படி மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு, அதாவது 29ஆம் தேதி மார்ச் அன்னைக்கு வந்து ஆக்டர் Daniel Balaji அவர்கள் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி காலையிலேருந்தே வந்து அந்த நியூஸ் வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து டெலிகாஸ்ட் பண்ணப்பட்டுருக்கு. ஸோ டேனியல் பாலாஜிக்கு என்ன எக்ஸாக்டாக ஆச்சு அப்படிங்கிறத வந்து அவங்களோட அண்ணா வந்து பார்த்திங்கன்னா, அவங்க பிரதர் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு விஷயம் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் வந்து பண்ணியிருக்காரு. இறந்தப்புறமும் வந்து அவர் வாழ்வார் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு உதாரணமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அப்படி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஸோ நேற்று நைட்டு, அதாவது 29ஆம் தேதி மார்ச் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மணிக்கு வந்து அவருக்கு வந்து திடீர்னு வந்து நெஞ்சு வலி வந்திருக்கு. நெஞ்சு வலி வந்த உடனே வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து கால் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர வச்சு அவரே வந்து பார்த்திங்கன்னா அங்கே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் போய் வந்து அட்மிட் ஆகிருக்காரு. ஸோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஆஞ்சியோ வந்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ அது செஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கண்டினியூஸாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்போ சம்திங் ராங் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிச்சு என்னன்னு தெரியல. அப்படி நான் இறந்துட்டேன் அப்படின்னா வந்து கண் தானம் பண்ணிவிடுங்க அப்படிங்கிற மாதிரி அப்பயே வந்து அவர் முடிவு எடுத்திருக்கிறதா வந்து அவங்க வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து 9:45க்கு 29ஆம் தேதி மார்ச் அன்னைக்கு நைட்டு 9:45க்கு அவரோட உயிர் வந்து பிரிஞ்சிருது. ஸோ அவரோட உயிர் பிரிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க திரும்பவும் வந்து அவரோட ஆசைப்படியே வந்து அவரோட கண்ணை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி அவரோட கண்ணை வந்து நான் இறந்துட்டேன் அப்படின்னா வந்து அது ஏழைங்களுக்கு யாருக்காவது கண் இல்லாதவங்களுக்கு வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறதாகவும், அதுக்கப்புறமா அவரோட கண்ணை எடுத்து அவர் கண் தானம் வந்து செய்யப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவர் கண்ணை வந்து எடுத்ததுக்கப்புறமா அவர் வந்து கடைசியாக வந்து மக்களோட அஞ்சலிக்காக வந்து அவங்க சென்னையில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ வளசரவாக்கத்தில் அந்த உடலை வந்து வச்சுருக்காங்க. மதியம், அதாவது 30ஆம் தேதி மார்ச் மதியம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட உடல் வந்து அடக்கம் செய்யப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே வந்து ரொம்ப சூப்பரான ஒரு மனுஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஏன் அப்படின்னு தெரியல, அவ்வளோ ஃபிட்டாக இருப்பார். 48 வயசு தான் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு பக்தி உள்ள ஒரு மனிதன். ஸோ நம்ம படத்தில் அவர் வந்து வில்லனாக வந்து பார்த்துருப்போம். பட் வந்து ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மன் கோயிலை வந்து அவர் கட்டி தன்னோட ஓன் காசில் வந்து கட்டி அவர் வழிபட்டுட்டு இருந்ததெல்லாம் வந்து நம்மளால் கேள்விப்பட முடியுது. அந்த அளவு ஒரு நல்ல மனுஷன். பட் லைஃப் is unpredictable அப்படிங்கிறது ஒன்ஸ் அகேன் வந்து நம்மளுக்கு இதன் மூலமாக வந்து தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எனிவே அவரோட ஆத்மா சாந்தியடையே நம்ம ப்ரே பண்ணிப்போம். பட் அவர் என்னதான் இருந்தாலும் அவரோட கண்கள் இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப ஒரு நிகழ்ச்சியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.